ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காலையில் வத்தல் போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் கொடுத்துனுக்குறாங்க ஒரு அக்கா. அவங்க காலையில் தூங்கி எழுந்து வந்து பார்த்தா ஒரு 8 மணிக்கு அந்த அக்கா வத்தல் போட்டிருந்தாங்க மாடி மேலே. இது எப்படி போட்டிருக்கீங்கக்கான்னு கேட்டேன் நான். அக்கா எப்படிக்கா போட்டீங்க இந்த வத்தலை? ஃபஸ்ட்டு வந்து ஓலை காய வச்சுருந்தாங்களாங்க. ஓலை காய வச்சுட்டு ஜவ்வரிசி அதில் போட்டுடணும்.
ஜவ்வரிசி போடணும்.
ஜவ்வரிசி போட்டு ம்
ஜவ்வரிசி வந்த உடனே 1/2 கிலோ அரிசி மாவு அதில் நல்லா அப்படியே போட்டு உள்ள கலக்கினே வந்தோம்னா டிக் ஆயின்னு வந்துடுது.
ம்
டிக் ஆன உடனே எடுத்து ஆற வச்சுட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விடலாம். ஈஸியாக வேணும்னா இந்த மாதிரி புளியலாம் துணி கந்தல்ல.
ஆ
இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டிஸாக மெலிசாக வேணும்னா முறுக்கொலை எடுத்துன்னு வந்து முறுக்கொலாவில் புளியலாம்.
ஆஹா. இவங்க பாருங்க என்ன பண்ணுறாங்க. இது வந்து ஜவ்வரிசி வத்தலுங்களா? இது
அரிசி மாவு வத்தல்.
ஜவ்வரிசியும் கலந்துன்னு சொல்கிறீங்க?
ஆமாம், அதுதான் கலக்குவோம்.
ஜவ்வரிசி கொஞ்சம் அரிசினா பச்சரிசி புழுங்கரிசியா?
பச்சரிசி தான்.
பச்சரிசி ஜவ்வரிசி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் என்னென்ன போட்டுக்கிறீங்க?
சீரகம்,
சீரகம், பெருங்காயத்தூள்.
ஆ, சீரகம் பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள்.
இது வந்து ஈஸியான மெத்தடில் ஒரு துணியில் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் போடுறாங்களாம். நான் அந்த அக்கா கிட்ட சொல்லினே இருப்பேன், எப்பயாச்சும் வத்தல் போட்டிங்கன்னா எனக்கு கூப்பிடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்னா. அந்த அக்கா சத்தம் இல்லாமல் வந்து எனக்கு தெரியாமல் வத்தல் போட்டுனுக்குறாங்க. நான் மேலே துணி காயுதுங்க, என்னுடைய துணி காயுதுன்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு வந்தா இந்த அக்கா இங்கே வத்தல் போட்டுனுக்குறாங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து துணி கந்தல்ல ஹோல்ஸ் போட்டு அதில் போடுறாங்களாம்.
ம்
நீங்கள் தேவைப்பட்டால் முறுக்கு குழாவில்,
இரு, அதுவும் எடுத்து வந்து புழிஞ்சு காமிக்கிறேன்.
அது முறுக்கு குழாவிலையும் பிழிஞ்சு காட்டுறாங்களாம் அக்கா. அவங்களுக்கு பாடி கார்டை வந்து அவங்க அந்த அண்ணா நின்றுக்கிறாரு. கொடை எடுத்துன்னு வந்தாருங்க, கொடை வெயிலாகுதுன்னு.
சீக்கிரமாக ஆகட்டுன்றதுனால இதில் போட்டு சீக்கிரம் சீக்கிரமாக புழிஞ்சு நிற்கிறேன். முறுக்குழால் போட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஆகும்.
சரி, இது இவ்வளோ குண்டு குண்டாகுதுங்களா? இது காஞ்சோன்னு மெலிசாயிடுங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், காஞ்சிச்சுன்னா அப்படியே இதாட்டம்.
இது எத்தனை நாள் காய வைக்கணும்? இதை
இன்றைக்கி நாளைக்கு காஞ்ச சரியாக போயிடும்.
2 நாள் காஞ்சா சிறப்பிடுங்களாங்க. இதெல்லாம் பாருங்க,
இதெல்லாம் இந்த சீசனில் செஞ்சாதாம்மா செஞ்ச மாதிரி, அப்புறமெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது.
இந்த வெயில் சீசனில் செஞ்சாதான் செஞ்ச மாதிரியாம். அப்புறமாட்டுக்கு வெயில் சீசன் முடிஞ்சிச்சுன்னா செய்ய முடியாதான். பாவம் மெனக்கட்டி செய்கிறாங்க. இந்த மாதிரி குண்டு குண்டாக வைப்பாங்கங்க. இந்த மாதிரி குண்டு குண்டாக வச்சா என்ன ஆகும்னு கேட்டால் சரியா காயாதுங்களாம்.
அது வேகாது, வேகாது, சீக்கிரமாக காயவும் காயாது.
ஆ,
வேகத்துலேயே அப்படியே சோறு மாதிரி அப்படியே இது மாதிரி நிற்கும், வசுக்கு வசுக்குன்னு.
அப்படியே வஸ்கு வஸ்குன்னு நிற்கும். அதனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி லென்த்தாக போடுறாங்க. இப்போ அந்த அக்கா முறுக்கு குழாய் எடுத்துன்னு வர போய்க்கிறாங்க. முறுக்கு குழாயில் போட்டு காட்டுறாங்களாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
எங்கள் வீட்டில் ஒரு 4-5 குட்டி பசங்க இருக்கிறாங்கம்மா. அதுங்கெல்லாம் ஒரே சரியாக அலமோதுதுங்க. ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தோம்னா பத்துறதில்ல.
ம்,
அதனால் இந்த வேலையெல்லாம் செஞ்சு இப்படி வச்சுக்கணும்னாக்கா
அதில் விட இதுல கொஞ்சம் ஈஸியாக ஆகுதுல்ல கடகடன்னு.
ம்.
அப்போ நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம்ல ஃபர்ஸ்ட்லேருந்து.
அதாம்மா தெரியாது தப்பு. இங்கே வா, இது கொஞ்சம் எடுத்து போடுங்க. இதில் சுத்தமாக எடுத்து போட்டது இதில் போட்டு இது உண்டை விட்டு விட்டு வை பிளேட்டில். அப்போல்லாம் என்ன கிடந்துச்சு? இப்போ தான் ஸ்வீட்டு மிச்சரு அது இதெல்லாம் இருக்குது. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி ஐட்டங்கெல்லாம் செஞ்சு வச்சுக்குவோம். சிம்பிளி வச்சு வீட்டில் வச்சுக்குவோம்.
ம். பாருங்க.
பொரிவிலங்கா உருண்டை பிடிச்சி வீட்டில் வச்சுக்குவோம்.
ஆ.
இந்த மாதிரி கஞ்சி வத்தல் போட்டு வீட்டில் வச்சுக்குவோம். எது எது ஐட்டங்கெல்லாம் வச்சா ஒரு வாரம் 10 நாளைக்கு நிற்கிதோ அந்த மாதிரி பொருளெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்குவோம்.
ம்.
அப்பப்போ அந்த குட்டீஸுங்கெல்லாம் அழும்போதெல்லாம் ஒரு 4 நாள் கப்பல் போட்டு கொடுத்துருவோம். போட்டு அதுங்க பாட்டுக்கு சாப்பிட்டு விளையாண்டு கிடக்கும். இப்போ இருக்கிறவங்க என்னடான்னா பசங்க அழுந்தா போதும், ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரட்டுமா, சாக்கோ வாங்கிட்டு வரட்டுமா, கிண்டர் ஜாய் வாங்கிட்டு வரட்டுமா, அதெல்லாம் 50 ரூபா 100 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கையில் இருக்கணுமா பணம்? பாரு, என்னை பார்த்தா எப்படி இருக்கிறேன் நான்? அதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கிறேன். அதனால தான் இந்த வத்தல் போட்டு வச்சுக்கிட்டு அத்தைக்கு எப்படி அரிசி சும்மா கொடுக்குறாங்க. அதனால் இந்த வேலை
ரேஷன் அரிசி போட்டு அரிசி சும்மா கிடைக்குது. நாங்கள் வந்து வெளியில் வந்து கிண்டர் ஜாய் அது இது வாங்கி தரத்துக்கு எங்களுக்கு காசு அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கின்னு பசங்க அவங்க பேரன் பேத்திலாம் வந்தாங்கன்னா இதை போட்டு எண்ணெயில் போட்டு கொடுத்துருவாங்களாம். அது சொல்லுங்கிறாங்க அந்த அக்கா.
ஊற்றுறதுன்னு பாருங்க. சரி சரி.
எவ்வளோ வெயில் காயுது பாருங்க. டைம் வந்து 8:45 தான் ஆகுது. எவ்வளோ வெயில் காயுது. பாவம் இந்த அக்கா வெயிலில் உட்காந்து வத்தல் போட்டுனுக்குறாங்க. இங்கே பாருங்க, இப்போவே ஓரளவுக்கு காஞ்சி போச்சு பாருங்களேன். இங்கே தூக்குனா பாருங்க, ஓரளவுக்கு காஞ்சிச்சு. ஏன்னா காயிற வெயிலில் இன்றைக்கே இது 2 நாளில் காஞ்சிருமா, இது இன்னைக்கு ஈவினிங்கே காஞ்சிருமா.
ம்.
இது எவ்வளோ வெயில் பா.
ஆ.
ஆ போகலாம்.
அவள் தாங்க வத்தல் போட்டு முடிச்சாச்சு வேலை.